இப்போ வந்து டைம் எக்ஸாக்டாக என்ன ஆயிடுச்சுன்னா 2 o'clock ஆச்சு. ஆக்சுவலாக அங்கே அந்த இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு, Rock Beach இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அந்த இதெல்லாம் வெளில வந்துட்டு பார்த்தா மியூசியம் இருந்துச்சு. அப்புறம் மியூசியம் போனேன், கேமரா not அலௌடுன்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கேமரா கொண்டு வந்து ஸ்கூட்டியில் வச்சு லாக் பண்ணிவிட்டு திரும்ப அதுக்கு போனேன். அப்புறம் திரும்ப ஆர்ட் கேலரி இருந்துச்சு, அதுவும் போனேன், நல்லா இருந்துச்சு. இந்த மியூசியமில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பழையங்காலத்து அந்த ப்ரான்ஸில் செஞ்ச சிலை இருக்கும்ல, இந்த சோழா பீரியடில் இருக்கிறது, அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் காயின்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா சரி இந்த லைட் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கேன். ஆக்சுவலாக ஒரு 1:30 1:45க்கு வந்துட்டேன். 2 o'clock மேலே தான் ஓப்பன்ட்டாங்க. சரி அதனால சரி வெயில் வேறு கொளுத்துதா, அதனால் என்ன பண்ணிட்டேன், இப்படி ஒரு கோயில் இருந்துச்சு நல்லா, கோயிலில் பேசாமல் ஜம்முன்னு உட்காந்துட்டேன். சரி நம்ம அப்படியே லைட் ஹவுஸ்க்குள்ளே போவோம் எப்படி இருக்குன்னு. ஆனால் இது வரைக்கும் ஒரு தடவை கூட லைட் ஹவுஸ்க்கு வெளியில இருந்தால் பார்த்துருக்கேன். நான் ஒரு தூத்துக்குடியிலலாம் போகும்போது க்ளோஸ்லேயே தான் இருக்கும். ஒரு தடவை கூட உள்ளே போய் ஏறி போய் பார்த்ததில்ல. இப்போ பார்ப்போம் எப்படி தான் இருக்குது உள்ளே அப்படின்னு. இந்த இது பயங்கரமாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு முன்னாடி ராக் பீச்சில் பார்த்ததை விட இது பெருசு. ஆக்சுவலாக அது வந்து ஓல்டு லைட் ஹவுஸ்னு இருந்துச்சு, இது வந்து நியூ லைட் ஹவுஸாக. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இன்னும் டிக்கெட் கவுண்டர் ஓப்பன் பண்ணலையா என்னன்னு தெரில, எல்லாம் வெளில நிற்கிறாங்க. அது மாதிரி தேன் கூடு எவ்வளோ கிட்டே இருக்குது. உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். டிக்கெட் வாங்கியாச்சு. 30 rupees sir. மேலே ஏதோ டெக்னிக்கல் ரூம்னு என்னமோ ஒன்று இருக்கான், அது மட்டும் எடுக்காதீங்க அப்படின்னாங்க. சரி சார் ஓகே அப்படின்ட்டு இருக்கேன். அது எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ணணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். மேலே இருந்து கீழே பட்டால் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ போக போக ஸ்டெப்ஸ் வந்து பிரெட் ஆகிட்டே போகிற மாதிரி இருக்குது. ஷார்ட்டில் இருந்து இப்படி வந்து இப்படியே பெருசாகிட்டே போகிற மாதிரி இருக்குது. இன்னும் எத்தனை ஃப்ளோர் இருக்குது? ஆட்டு எங்கப்பா இன்னும் பல ஃப்ளோர் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்க கால் டயர்டாயிருச்சு.
இன்னும் ஒரு 2 ஃப்ளோர் தான் என் கண்ணில் படுது. டயர்டாயிடுச்சுங்க, மூச்சு வாங்குது. இன்னும் ஒரு 5 ஃப்ளோர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேனே. அப்படியே கீழே போட்டோன்னு வைங்க, பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஐயோ தலையை ஒரு கிருட்டுன்னு சுட்டுது எனக்கு. மேலேருந்து கீழே பார்த்தா. இப்போ இன்னும் மேலே இருந்து பார்த்தா செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கங்கே சின்ன அவுட் வச்சுருக்காங்க, பட் அது எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் மூச்சு வாங்கிட்டு போகணும். அடேங்கப்பா, பீச்சு செமையாக தெரியுதே. அதுவுமே போட்டிங் கேட்டாங்க மேங்க்ரோவுக்குள்ளே. எனக்கு 500 ருபீஸா. அதனால சரி நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரியுதா பீச்சு? ஓ, இது அந்த விஜய் படத்தில் அவங்க இந்த இது பண்ணுவாங்க அந்த மாதிரி நினைக்கிறேன். சரி, எனக்கு டெக்னிக்கல் ரூம் இது. நான் இப்போ மட்டும் கேமரா ஆஃப் பண்ணிக்கிறேன். வா, அல்டிமேட் வியூ. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முக்கிய முக்கிய ஏறி வந்ததுக்கு செம வியூ. எதுவுமே அங்கே தெரியுதுல்ல, அதுதான் Rock Beach. நம்ம ஃபஸ்ட்டு அங்கே நின்னது. அதேமாதிரி இந்த நடுவில் ஒரு பிரிட்ஜு மாதிரி தெரியுதுல்ல, அதில் தான் நிறையா மூவி சீன்ஸ் இருக்கும். விக்ரம் வேதாவில் ஒரு சீன் இருக்கும். அப்புறம் தனுஷ் ஏதோ ஒரு மூவி, என்ன மூவி அது, அம்பிகாவதின்னு நினைக்கிறேன், அதுவும் அங்கே இருக்கும். அதேமாதிரி லைஃப் ஆஃப் பைன்னு சொல்லி ஒரு ஹாலிவுட் இருக்கும், அது சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மூவிலும் ஒரு சீன் இதில் எடுத்திருப்பாங்க. அதில் அவங்க 2 பேரும் நின்று பேசுகிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக அது எதுக்குன்னா, ஃபஸ்ட்டெல்லாம் போட்டு அங்கே வரைக்கும் வரும், அது வரைக்கும் டீப் சி.
அதுக்கு மேலே இந்த சைடு வந்து மண் அந்த கல்லெல்லாம் இருக்குன்றனால அங்கே வரைக்கும் ரோட் போட்டு ஏதாவது வண்டி டிரான்ஸ்போர்ட்ஸ் வரணுன்னா அங்கே வரைக்கும் போய் ஷிப்லேருந்து அப்படியே எடுத்து அப்படியே வருன்ற மாதிரி. அதுவுமே இப்போது 10 மினிட்ஸ் தான் டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே பார்த்துட்டு அது கீழே வரணும். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம். அதே மாதிரி இது வந்துட்டு பேக் வாட்டரும் வந்துட்டு போய் சீல இதை மிக்ஸ் ஆகுது. அதேமாதிரி இங்கே நம்ம கீழே வரும்போது உங்களுக்கு வியூ சூப்பராக இருக்குது பாருங்கன்னு சொன்னால இதுதான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இங்கே பாருங்கள், இங்கே ஏதோ ஒரு ரெசார்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். செமையாக இருக்குது. அதேமாதிரி தண்ணி ரீசைக்கிள் பண்ணுறாங்க, தெரியுதா? அங்கே போட்டு போகிறது. அந்த பேக் வாட்டரில் அப்படியே மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்குள்ளே அப்படியே கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ போட் நிற்கிதுன்னு நமக்கு தெரியுதா? நம்ம கீழே நடந்து வந்த வழி இதுதான் நடந்து வந்தோம். எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க. பீச்சோட கலர் சூப்பராக தெரியுது. அங்கேருந்து இது வரைக்கும் ஒரு ப்ளூ தெரியுது. அங்கேருந்து இது வரைக்கும் ஒரு டார்க் கலர் தெரியுது. அங்கேருந்து இங்கே வந்து ஒரு சேர் கலர் மாதிரி ஒரு கலர் தெரியுது. இங்கே எப்படி நின்னாலும் விண்ட் ப்ளஸ் பயங்கரமாக அடிக்கும்னு நினைக்கிறேன். ஆடியோ போய் செக் பண்ணால் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. இந்த சைடு வியூ கூட அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. அந்த சைடு பில்டிங்க்கும் கடலுக்கும் இதுவும் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. இதுதான் சொன்னேன், பயங்கரமாக இருக்குது பாருங்க. பில்டிங்க்கும் கடலுக்கும் செம்மையாக இருக்குது. ஷேடோ பாருங்கள் எப்படி தெரியுது. அதே மாதிரி இந்த டவர் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல. சரி ஓகே, அப்படியே நம்ம கீழே போவோம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புறேன். ஓகே, ஒரு வழியாக லைட் ஹவுஸ் பார்த்து முடிச்சாச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது கூட தெரியல, உள்ளே போயிட்டு வந்தால் தான் தெரியுது. அடேங்கப்பா எவ்வளோ பெருசு இருக்குன்னு. எல்லாமே டயர்ட் ஆயிடுது. இப்போ வந்து இதை பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து எங்கே போக போகிறோன்னா சர்ச்சுக்கு போக போகிறோம். சர்ச்சுக்கு போயிட்டு பார்த்துட்டு வெளில வந்து என்ன சாப்பிட கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு சட்டு புட்டு நான் ஆரோவில் கிளம்புனா தான் போக முடியும். ஏன்னா இங்கேருந்து 17 கிலோமீட்டர்ஸ் தான். இப்போ தான் கீழே லைட் ஹவுஸ் டிக்கெட் கீப்பர்கிட்ட கேட்டேன். வந்து இங்கே ஒரு 17 கிலோமீட்டர்ஸ் இருந்தாங்க. அப்போ எப்படி இன்னும் ஒரு 45 மினிட்ஸ் மேலே ஆயிரும்.
சரி, அப்போது மீதி வந்து அந்த சர்ச்சுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, அந்த சர்ச்சுக்கு வந்துட்டோம். இது வந்து ஒரு கேத்தோலிக் சர்ச்சுன்றது பார்த்தேன். சரி, அப்படியே உள்ளே போய் சர்வீஸ் டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சண்டேஸ் எல்லாம் வந்து 6 to 7. அடேங்கப்பா, வெளியில் எப்படி இருக்கோ உள்ளே அதுக்கு மேலே இருக்குது. உள்ளே செம்ம பயங்கரமாக இருக்குது. வெளியில் அவ்வளோ ஹீட்டாக இருக்குது, ஆனால் உள்ளே ஒன்றுமே தெரியல. Wow, mind blowing. இதே மாதிரி கோத்தகிரியில் ஒரு சர்ச் இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்கும். அது பிரிட்டிஷ் பீரியடில் கட்டினது. சரி, வந்துட்டுக்கு நம்மளும் ஒரு 10 நிமிஷம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புவோம். சர்ச்சிலேருந்து வெளில வந்துட்டோம். இப்போ டைம் வந்து 3 o'clock ஆக போகுது. ஸோ வெளியில் போய் எதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக ஆரோவில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் என்ன பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். செம்மையாக இருக்குல்ல சர்ச்சு.